ஹாய். சுதா ஹாய் வாங்க, welcome. சோகமாக இருக்குது, என்ன ஆச்சு சொன்னால் தானே தெரியும் என்ன ஆச்சுன்னு. சோகமாக இருக்குது சோகமாக இருக்குன்னு நம்ம ஃபோனில் உட்காந்துருக்கோம், நீங்கள் மெசேஜில் போட்டுட்ருக்கீங்க. என்னன்னு சொன்னால் தானே. என்ன நடந்துச்சு? ஒன்றுமே நடக்கலைங்க. ஹாய் வாங்க, என்ன பண்ணுற அக்கா? லைவ் போட்டுட்ருக்கேன். ஹாய் பாபு அண்ணா, ஹாய் வாங்க, welcome. என்ன ஆச்சு சொல்லுங்கள், என்னாச்சுன்னு சொல்லுங்க அண்ணா. என்னாச்சு அண்ணா? என்ன சோகம் சொல்லுங்க ப்ரோ. டேய் எங்கேருந்து தாண்டா வரீங்க? Sudhakar bro hi welcome. ஓ சாமி, good evening. Good evening Babu Anna, good evening, welcome to my live. சாப்பிட்டீங்களா பாபு அண்ணா? என்ன ஸ்பெஷல்? இன்னைக்கு லேட்டாக வந்துருக்கீங்க லைவுக்கு. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நான் லைவ் போட்டு ஒரு மணி நேரம் இருபது நிமிஷம் தான் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ரொம்ப நேரம்லாம் ஆகலை. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, ஒன் ஹவருக்கு மேலே தான் ஆகுது. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் பாபு அண்ணா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? வாருங்கள். வணக்கம் வணக்கம், வந்துட்டேன். ஐம்பத்தி ரெண்டாவது லைக் போட்டு விட்டேன். Thank you so much Anna. S J P Anna hi welcome. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டேன். ஓகே ஓகே அண்ணா, என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? என்ன பண்ணுற? லைவ் போட்டுட்ருக்கேன். ஏகே ஹாய் வாங்க, welcome. என்னாச்சு அண்ணா? ஓகே நண்பர்களே, பாய் பாய் அண்ணா, பாய் பாய். சிவராம் அண்ணா, ஒர்க்கு ஆரம்பமா? பாய். நீங்கள் எந்த ஊருக்கா? I am Trichy Sudhakar bro, Trichy. சாப்பிட்டேம்மா, நான் சாப்பிட்டேன். ஓகே சமந்தா, டாட்டா பாய். சிவராமன் அண்ணா bye bye, thank you so much. பையன் என்ன பண்ணுறான்? தூங்கிட்டு இருக்கான் அண்ணா, தம்பி தூங்கிட்டு இருக்கான். நிஷா, நீ என்ன சாப்பிட்டாச்சு? நீ எந்த ஊர்? பெயர் என்ன? என்னோட name Mallika bro. Shankar hi வாங்க, welcome to my live bro, thank you so much. நியூவாக வந்தவங்களாம் கொஞ்சம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போகிற லைவ் அண்ட் Shorts எதுனாலும் நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் பெயர் என்ன அக்கா? என்னோட name Mallika. Yuvaraj bro hi வாங்க, welcome. எப்படி இருக்கீங்க? திருச்சியில் வெயில் எப்படி? திருச்சியில் செம்ம வெயில் அண்ணா. வெளில பார்த்தாலே எப்படி சொல்கிறது, கண்ணெல்லாம் கூசுது அந்த மாதிரி இருக்குது. தலை வெயிலுக்கு போனால் தலைவலி தான் வருது. Super, thank you so much Yuvaraj Anna, thank you. எங்கள் ஊரில் மழை. ஓகே ஓகே அண்ணா. மல்லிகா எந்த ஊர்? நீ என்ன வேலை செய்கிற? உங்களுக்கு பசங்க? அண்ணன் ராஜா லைவ் அரேஞ்ச் மேரேஜா லவ் மேரேஜா? சங்கர் அண்ணா, எம் திருச்சி அண்ணா. சாப்பிட்டீங்களா? Welcome to my live. என்ன ஸ்பெஷல்?
ஹாய் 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 பொட்டழகி. ஹாய் கணேசனா, welcome welcome to my live. ஓய் hi hi M R bro, hi வாங்க, welcome. So ரெஸ்பெக்டாக மாதிரி மெசேஜ் போட்டிங்கன்னா நான் ரெஸ்பெக்டாக படிப்பேன், ஓகேங்களா? இந்த லைவ் எதுக்கு அக்கா? என்னோட சப்ஸ்கிரைபர் கிட்ட பேச, தென் வந்து என்னோட சேனல் வந்து நான் க்ரோ பண்ணுறதுக்கு, ஓகேவா? மல்லி, உங்கள் பையன் பிறந்த நேரம் சொல்லுங்கள். அவன் பிறந்த நேரம் சண்டே மார்னிங் எட்டு எட்டுக்கு பிறந்தான். ஓகே ஓகே அண்ணா, Congratulation Mallika, thank you so much. Latha sister thank you. வாங்க welcome, எப்படி இருக்கீங்க? Welcome to my live. ம் அப்படியா? இல்லைனா உங்கள் ஐஸ் Cute ஆக இருக்குது. Thank you so much Anna, thank you. Comment பண்ணுங்கள், லைவ்ல இருக்கவங்களாம் கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீன் டபுள் டேப் பண்ணுங்கள், இல்லைன்னா மேலே த்ரீ டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா லைக் விழுகும். லைக் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் ஓகேவா? ரெகுலராக என்னோடய சேனலில் லைவ் இருக்கும். ஸோ ஆஃப்டர்நூனுக்கு மேலே இருக்கும்.